Praise the Lord. சங்கீதம் 50 வசனம் 23. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று கர்த்தர் கூறுகிறார். கர்த்தரை நாம் ஸ்தோத்தரித்தால் அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே உங்களுடைய வேண்டுதல்களை மனதில் நினைத்து கொண்டு என்னுடன் இணைந்து தினமும் ஸ்தோத்திர பலிகளை துதியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பீர்கள். ஆமீன். சர்வ பூமியின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோபில் அரசாளுகிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். அற்புதங்களின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யான தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒன்றான மெய் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவாகிய ஒரே தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் ஞானமுள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமான தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். சத்திய தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தங்களின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். நம்பிக்கையின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கமுள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.